வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கேரளாவில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெறவுள்ளது. இடுக்கி மாவட்ட எல்லைப் பகுதியான தேனி மாவட்டத்தில் குமுளி லோயர் கேம்ப் பகுதியில் இரவு தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பரமசிவம், கார்த்திக் ராஜா குழுவினர் வாகன சோதனை செய்தனர். கேரளாவிலிருந்து தமிழக பகுதிக்கு வந்த ஜீப்பை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் கண்ணகி கோவில் பூஜை பொருட்கள், ஒரு சாக்குப்பையில் சில்லறை நாணயங்கள் மற்றும் தொன்னூற்று ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்து ரூபாய் இருந்தது. ஆவணங்கள் இல்லாத காரணத்தால் அவற்றை அதிகாரிகள் பறிமுதல் செய்து உத்தமபாளையம் கருவூலத்தில் ஒப்படைத்தனர்.
நமது கிராம நமது கிராம பள்ளிகளில் நமது கிராம
விழுப்புரம் மாவட்டம் கல்யாணம் பூண்டி கிராமத்தில் மாணவர் சேர்க்கையை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஊர்வலம் நடத்தப்பட்டது. அரசு பள்ளியில் மாணவ மாணவிகளை சேர்ப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து துண்டு பிரசுரம் வழங்கி ஊர்வலமாக சென்றனர்.
பிரைவேட் ஸ்கூல்ல பொறுத்தவரை நம்ம பணம் கட்டி தான் படிக்க வைக்கிறோம். அங்க இந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டா கிடையாது. நம்ம ஸ்கூல்ல இருபத்தி நாலு பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் அது டியூஷன் மாதிரி நம்ம ஸ்கூல் நடத்திட்டு இருக்கோம், அதுவும் உனக்கு தெரியும். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம பிள்ளைங்க எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் போகணும். அதே போல பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் உங்களுக்கு பிரைவேட் ஸ்கூல்ல ஸ்காலர்ஷிப்லாம் வாங்கி கொடுக்குறாங்களான்னு தெரியாது. இன்றைக்கு வந்து எங்க பள்ளியின் சார்பாக சேர்க்கை விழிப்புணர்வு, இந்த ஆண்டுக்கான சேர்க்கையை அதிகப்படுத்துறதுக்கான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்கள் வந்து இங்கே நடத்தினோம். மிகச்சிறப்பான முறையில் இங்கே நடைபெற்றிருந்தது. அது எல்லா பெற்றோர்களும் வந்து அதை வந்து சிறப்பாக ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் சொன்ன விஷயத்தை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து அர அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா மற்ற தனியார் பள்ளிகளை கூட கம்பேர் பண்ணும்போது நம்ம பள்ளியில வந்து அதிகமான வசதி வாய்ப்புகள் இருக்கு. அரசு பள்ளிகளில் வந்து அதிகமான வசதி வாய்ப்புகள் இருக்கு. அந்த குறிப்பா என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா நம்ம ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா படிக்கிற பசங்க, தமிழ் மீடியத்துல படிக்கிற பசங்களுக்கு, அரசு பள்ளியில படிக்கிற பசங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கிற ஏகப்பட்ட சலுகைகளால நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இந்த த தமிழ் மீடியத்துல படிச்சவங்களும் அரசு பள்ளியில படிச்சவங்களும் தான் இன்னைக்கு வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. பெண் குழந்தைகள்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப ஆண்களுக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம நம்ம அரசு பள்ளியில வந்து நம்ம குழந்தைகளை சேர்த்து அரசாங்கம் கொடுக்கின்ற அனைத்து சலுகைகளும் பெற்றுக்கணும். பெற்று நம்ம மாணவர்களை வந்து சிறப்பாக அரசு பள்ளியில படிக்க வேண்டிய வசதி வாய்ப்புகளை செய்யணும்னு நான் வந்து பொதுமக்கள் கிட்ட நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அது.
இன்றைக்கு விழிப்புணர்வு பேரணி, சேர்க்கை விழிப்புணர்வு பேரணி நாங்கள் நடத்தியுள்ளோம். இந்த கிராமத்திலே உள்ள பிள்ளைகள் அனைவரும் இந்த அரசு பள்ளிகளில், இரண்டு அரசு பள்ளிகளில், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அரசு உயர்நிலைப் பள்ளியில் சேர்த்து பயன்பெற வேண்டும் என்று கூறியுள்ளோம். அரசு பள்ளிகளில் அனைத்து வசதிகளும் உள்ளது என்று பிள்ளைகள் மூலம் எடுத்து கூறியுள்ளோம்.
அனைத்து பெற்றோர்களும் தங்களது பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் சேர்த்து பயன்பெற வேண்டுமாய் இந்த விழிப்புணர்வு பேரணி மூலமாக எடுத்துரைத்தோம்.
கோடை விடுமுறையொட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்ய குவிந்தனர். அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டது. பக்தர்கள் கடலில் புனித நீராடி ஐந்து மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். வரிசையில் நின்ற பக்தர்கள் வெயிலின் தாக்கத்தை விசிறியால் வீசி வெப்ப அலையிலிருந்து தங்களை காத்துக் கொண்டனர்.
கேட்டுக்கொள்கிறோம். மகா எங்கிருந்தாலும் தற்கால் சென்று சாமி தரிசனம் செய்யுமாறு திருக்கோவில் ஆவணத்தில் ஒப்படைக்கப்படும். ஒப்படைக்கப்படும் செல்வம்.
கோவை கலெக்டர் கிராந்திகுமார் பாடி வெளியிட்ட அறிக்கையில் கூறியதாவது: தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்திய வானிலை ஆய்வு மையம் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டமான கோவை மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே பொதுமக்கள் தேவையான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக பகல் பனிரெண்டு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். வெயிலின் தாக்கத்தால் உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் உடனடியாக டாக்டரை அணுக வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.